ஓம் நமச்சிவாய. இன்று முதல் நம் ஆன்மீக உரைகளின் புதிய முயற்சியாக 63 நாயன்மார்களை பற்றி பெரிய புராண கதையாக நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். சுந்தரர் திருவாரூர் கோயிலுக்குள் தேவாசிரியன் மண்டபத்தில் இருக்கின்ற சிவனடியார்களை கண்டு இவர்களை எவ்வாறு பணிந்து போற்றுவேன் என்று நினைத்து கொண்டே இறைவன் முன்னால் போய் நின்றார். இறைவர் தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன் என அடியெடுத்து கொடுத்து பாடி போற்றுக என்றார். சுந்தரர் 63 தனி அடியார்களையும் 9 தொகையடியார்களையும் போற்றி திருத்தொண்ட தொகையை 11 பாடல்களில் பாடினார். நம்பியாண்டார் நம்பி 89 பாடல்களில் அவர்களின் வரலாற்றை சுருக்கமாக திருத்தொண்டர் திருவந்தாதி என்று பாடியற்றினார். சேக்கிழார் பெருமான் அனபாய சோழன் வேண்டுகோளுக்கு இசைந்து தில்லையை அடைந்து கூத்தபிரான் உலகெல்லாம் என்று அடி எடுத்தருள ஆயிரங்கால் மண்டபத்தில் அமர்ந்து நாயன்மார்களின் வரலாற்றை விரிவாகச் சொல்லி 4286 பாடல்களில் திருத்தொண்டர் புராணத்தை இயற்றினார். அதுவே பெரிய புராணம் என்று அழைக்கப்படுகின்றது. சேக்கிழார் அதில் திருவாரூர் சிறப்பினை கூறும் வாயிலாக மனுநீதி சோழன் கதையையும் சொல்லியிருக்கின்றார். பெரிது பெரிது அண்டம் பெரிது, அண்டமோ இறைவனது படைப்பு, இறைவனோ தொண்டருள் அடக்கம், தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரிதே என்று ஔவையார் தொண்டர்களை பாராட்டியிருக்கின்றார். தொண்டர்கள் பாசம் பந்தம் பற்றுக்களை விடுத்து இறைவனிடத்தும் அடியார்களிடத்தும் நீங்காத அன்பு செலுத்துவார்கள். திருநீற்றினை மெய்ப்பொருளாக கொண்டவர்கள், செய்வதற்கரிய செயல்களை புரிந்தவர்கள். வாளால் பகவறிந்து ஊட்டவல்லே நல்லன், மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லே நல்லன், தொண்டு செய்து நாளாரில் கண் இடத்து அப்ப வல்லே நல்லன் என்று பட்டினத்தார் சிறு தொண்டரையும் திருமூலகண்டரையும் மற்றும் கண்ணப்பரையும் பாராட்டியிருக்கின்றார். திருஞான சம்பந்தர் தம் பதிகங்களில் திருநீல நக்கரையும் முருகநாயனாரையும் திருநீலகண்ட யாழ்ப்பாணரையும் சிறு தொண்டரையும் பாடியிருக்கின்றார்.
சண்டகேஸ்வர நாயனாரை 4 சமயக்குறவர்களும் பாராட்டியிருக்கின்றார்கள். நமிநந்தி அடிகள் திருவாரூர் மக்களை சிவகணங்களாக பார்த்தார். திருஞான சம்பந்தர் தில்லைவாழ் அந்தணர்களை சிவகணங்களாக பார்த்தார். இறை அருளை பெற அவர் அடியார்களை போற்றிட வேண்டும். நமச்சிவாய என்பது சிவமந்திரமாகும். இந்த ஐந்தெழுத்தின் பெருமையை எண்ணி அதை நாள்தோறும் ஓதிட வேண்டும். இது வேதத்தில் இருக்கின்றது. ஐந்தெழுத்து மந்திரத்தை பற்றி ஞான சம்பந்தர் அருளியது, வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. எல்லா தீங்கையும் நீக்குவார் என்பாரால் நல்லா நாமம் நமச்சிவாயவே. சுந்தரர் சொல்கின்றார், நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே என்கின்றார். திருநாவுக்கரசர், கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்கின்றார். திருமுறை கண்ட சோழன் எனப்படும் ராஜராஜ சோழன் வேண்டுகோளுக்கு பணிந்து நம்பியாண்டார் நம்பி சைவ சமய நூல்களை 11 திருமுறைகளாக பிரித்தார். பெரிய புராணம், நாம் பார்க்க இருக்கும் இந்த பெரிய புராணம் 12வது திருமுறையாக்கப்பட்டது. திருஞான சம்பந்த தேவாரம் 4158 பாடல்களை கொண்டு 3 திருமுறைகளாக இருக்கின்றது. திருநாவுக்கரசர் தேவாரம் 3067 பாடல்களை கொண்டு 3 திருமுறைகளாக இருக்கின்றது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரம் 1026 பாடல்களை கொண்டு ஒரு திருமுறையாக இருக்கின்றது. மாணிக்க வாசகர் திருவாசகம் ஒரு திருமுறை கொண்டது. திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு இவைகள் சேர்ந்து ஒரு திருமுறை. திருமூலர் திருமந்திரம் 3000 பாடல்களை கொண்டது ஒரு திருமுறை. காரைக்கால் அம்மையார், சேரமான் பெருமான் நாயனார், ஐயடிகள் காடவர் கோன் இவைகளில் பாடியவை ஒரு திருமுறை. இவைகளெல்லாம் சேர்ந்து 11 திருமுறைகளாகின்றது. 12வது திருமுறையாக நாம் பார்க்க இருக்கும் சேக்கிழாரின் பெரிய புராணம் 12வது திருமுறையாக அருள் புரிகின்றது. அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. மனித பிறவியை வீணாக கழிக்காமல் நல்ல லட்சியங்களோடு வாழ வேண்டும். மனித பிறவி அளித்த இறைவனுக்கு நன்றியாக அவரை பணிந்து போற்றிட வேண்டும். மற்றவர்களுக்கும் தம்மால் என்ற உதவியை செய்ய வேண்டும். உண்மையாக தேவையானவர்களுக்கு உண்ண உணவும் அவர்கள் நன்முறையில் வாழ கல்வியும் அளிக்க வேண்டும்.
சேக்கிழார் புராணத்தை, பெரிய புராணத்தை நம்மால் முயன்ற அளவுக்கு சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். 63 நாயன்மார்களை பற்றி சொல்லும் புராணம் இந்த பெரிய புராணம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகை பாடினார். அதன் பிறகு நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்ட தொகை அந்தாதியை பாடினார். இவையே முதன் முதலாக சிவநேச செல்வர்களை பற்றி இயற்றப்பட்ட காவியங்கள். அனபாய சோழனுக்கு அமைச்சராக விளங்கிய அருண்மொழி தேவர் என்று அழைக்கப்பட்ட சேக்கிழார் பெருமான் சைவனாக இருந்தும் ஜைன மத காவியங்களில் ஈடுபட்டு வந்த அரசனுக்கு 63 நாயன்மார்களின் பெருமைகளை எடுத்துரைத்து அவனை சைவ சமய சார்புடையவனாக செய்து பின் அரசனின் வேண்டுகோளின்படி பெரிய புராணத்தை இயற்றினார். இந்த புராணத்தை பாட தில்லை அம்பலவாணரே சேக்கிழார் பெருமானுக்கு உலகலாம் என்ற முதலடியை எடுத்துக் கொடுத்தார். பெரிய புராணத்தை பாடி முடித்ததும் அசரீரி வாக்கு, அனபாயினே, உலகலாம் என்று நாம் அடியெடுத்து கொடுத்தோம், அதில் தொடங்கி நம் அடியார்களின் திருத்தொண்டர் புராணத்தை இந்த சேக்கிழார் இயற்றி இருக்கின்றான். இதை அனைவரும் கேட்டு இன்புறுவார்களாக என்று சொல்லியது அந்த அசரீரி. இந்த பெரிய புராணம் திருச்சிற்றம்பலமாகிய தில்லையம்பதியில் ஆயிரங்கால் மண்டபத்தில் அரங்கேற்றப்பட்டது. அரங்கேற்றம் முடிந்தபின் அனபாய சோழனே சேக்கிழார் பெருமானை வணங்கி அவரை யானையில் மேல் அமர்த்தி அவருக்கு சாமரங்கள் வீசி அவரை பலரும் மகிழ்ந்து புகழும் வண்ணம் நகர்வலம் செய்தான். சேக்கிழாருக்கு தொண்டர் சீர் பரவுவார் என்ற பட்டத்தையும் அளித்து மகிழ்ந்தான். பொதுவாக எல்லா புராணங்களும் தெய்வங்களை பற்றியதாகவே இருக்கும். ஆனால் நாம் பார்க்க இருக்கும் இந்த பெரிய புராணமோ இறைவனின் தொண்டர்களை பற்றியும் அவர்களுடைய பக்தியின் உயர்வை பற்றியுமே கூறும் நூலாகும். மேலும் இது தமிழிலேயே இயற்றப்பட்ட காவியம். சிறந்த சிவனடியார்களான 63 நாயன்மார்கள் ஜாதி பேதம் அற்றவர்கள். சிவத்தொண்டில் ஈஸ்வரனிடம் இருக்கின்ற பக்தியால் யார் மேம்பட்டு விளங்கினார்களோ அவர்களே நாயன்மார்கள் என்று போற்றப்பட்டிருக்கின்றார்கள். நாயன் என்பதற்கு கடவுள், சிவபிரான், பெருமை வாய்ந்தவன், சிவனடியார் என்றெல்லாம் பொருள் சொல்லப்படுகின்றது. சிவபக்தியில் திளைத்த பெரியோர் அவர்கள் எந்த ஜாதியினராக இருப்பினும் அவர்கள் சிவனடியாராக துதிக்கப்பட்டு பெருமையில் சிறந்தோராக ஏற்கப்பட்டு நாயன்மார்களாக வணங்கப்படுகின்றார்கள். இந்த பெரிய புராணத்தை நான் திரு தென்னங்கூர் ஆ. ராமச்சந்திரன் அவர்கள் எழுதிய திருத்தொண்டர் புராணம் நூலிலிருந்து தான் உங்களுக்கு பகிர இருக்கின்றேன். இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த நாயன்மார்களின் வரலாறை நாளை முதல் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் நமச்சிவாய.